My we three உறவுகளுக்கும் யூடியூப் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். ஐயா, ஒரு செய்தி ஒரு சிலையடையாக சொல்லுவாங்க. இந்த கவிதை எழுதுற மத்தியில் ஒரு வார்த்தை புழங்கும். நிலவை பாடாத கவிஞன் இல்லை, நிலவை பாடாதான் கவிஞனே இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்லோகம் வரும். அது இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, மைவி த்ரீ பேசாத யூடியூபர் இல்லை, மைவி த்ரீ பேசாதார் யூடியூபரே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த பெரிய லெவலில் பண்ணி விட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், பேசுறவங்கள மேக்சிமம் பீப்புள் நான் என்ன பண்ணுறேன்னே தெரிஞ்சுக்காம உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பேசியிருக்கீங்க. அது கொஞ்ச நாள் உங்களுக்கே புரியும். நீங்கள் பேசுனதுக்கும் நடக்கிற சம்பவங்களுக்கும் நடக்க போகிற விஷயங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு புரியாட்டி கூட காலம் போக போக அதுக்கான பதிலை சொல்லும். நான் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்லி உங்களை வந்து கொச்சைப்படுத்துறதுக்கோ அல்லது உங்களோட மல்லு கட்டுறக்கோ நான் தயாராக இல்லை. ஆனால் ஒன்று பண்ணியிருக்கீங்க, ஒட்டு மொத்தமாக மைவி த்ரீ அப்படிங்கிற வார்த்தையை பட்டி தொட்டி எங்கும், not only Tamil Nadu, India ஃபுல்லாக, not only India, world ஃபுல்லாக தமிழ்நாட்டு மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அத்தனை மக்களுக்கும் ஒரு விஷயத்தை போய் சேர்த்திருக்கீங்க. இன்னைக்கு என்னுடைய ஒரு ஆஃபீஸ் இருக்குது, நிறைய இடத்துல ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸ் ஓனர் கூப்பிட்றாரு அமெரிக்காலேருந்து, என்னங்க நம்ம கம்பெனி பற்றியா சொல்கிறாங்க, இவ்வளோதாங்க, ஓகேங்கன்ட்டார். அப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்கு, யார் மூலியமா? உங்கள் மூலியமாக தான். எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கீங்க. இது என்னன்னா, சமீபத்தில் இந்த கடந்த ஒரு நாலஞ்சு நாட்களில் மட்டும் மைவீதி அப்படிங்கிற வார்த்தையை கொண்ட விஷயம் இன்னைக்கு அஞ்சு கோடி மக்கள் பார்த்துருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு கோடி பேர் இன்னைக்கு சேனல்ஸ் மூலியமா, அதாவது சேட்டலைட் சேனல்ஸ், இன்னைக்கு நியூஸ் சேனல்ஸ் மூலியமா மூணு கோடி வியூவர்ஸ் எதில் பார்த்துருக்காங்கன்னா யூடியூப்ல மட்டும் பார்த்துருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சுக்கிறீங்க, பல பேர் இருக்கீங்க, பல இது பெரிய பெரிய ஆளுகள்லாம். அவங்க எல்லாம் பேசும்போது டக்குன்னு என்ன ஆகுது, ஒரு ஏழு லட்சம் பேருக்கு போகுது, பத்து லட்சம் பேருக்கு போகுது, ரெண்டு லட்சம் பேருக்கு போகுது. நான் இப்போ எத்தனை பேசியிருக்கீங்க? இப்படி அதோட சின்ன சின்ன யூடியூபர் சொல்லிட்டு பிரித்து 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 பார்த்தா எல்லாத்து மூலியமா போய் ரீச் ஆனது மூணு கோடி பேர் பார்த்துருக்காங்க. மூணு கோடி வியூஸ் போயிருக்கு. ஒரு வீடியோ ஏவரேஜாக பத்து நிமிஷம், அரை மணி நேரம் போட்டிருக்கீங்க, முக்கால் மணி நேரம் போட்டிருக்கீங்க, அஞ்சு நிமிஷம் போட்டிருக்கீங்க. எல்லா பத்து நிமிஷத்துக்கு மேக்ஸிமம் எல்லாமே பத்து நிமிஷத்துக்கு யாரும் பெருசாக மேக்ஸிமம் ரொம்ப ரேராக தான் ஒரு சில அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கீங்க. மற்றபடி மேக்ஸிமம் பீப்புளெலாம் ஆஃப் அன் அவர் முக்கால் மணி நேரம் பெரிய அனலைஸ் பண்ணி ஒரு பெரிய ஸ்டோரி எல்லாம் போட்டிருக்கீங்க. அப்போ ஏவரேஜாக இன்னைக்கு இருபது நிமிஷம் என்னை பற்றி ஒரு யூடியூபர் பேசியிருந்தாங்க அப்படின்னா மூணு கோடி வியூஸ். இப்போ என்னாச்சு கணக்கு? அறுபது கோடி நிமிடங்கள் மைவித்திரி பற்றி இந்த ஊடக பிளாட்ஃபார்ம் விவாதிச்சிருக்கு. எவ்வளோ சூப்பரான விஷயம் நடந்துக்கு தெரியுமா? ஏன்னா என்னுடைய கம்பெனியோட பிராண்டை எனக்கான பிராண்ட் அம்பாசிடராக தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா பக்கம் பரப்பி விட்டீங்க. இப்போ எனக்கு ஒரே ஒரு வேலை மட்டும்தான், நீங்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக விதைச்சு விட்டீங்க எல்லா பக்கமும்.
இனி என்ன பண்ணணும், அதை அதை முளைக்க வைக்கிறதுக்கும் அறுவடை பண்ணுறதுக்கு நான் தயாராகிட்டு இருக்கேன். பட் விதைக்கிற வேலை எனக்கு இருந்த வேலையை பூரா நீங்கள் எடுத்துக்கிட்டு ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப சிறப்பாக எல்லா பக்கம் தூவி விட்டீங்க. ஸோ நான் ப்ராப்பராக பண்ணி நான் நல்லவன் நிரூபித்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே எனக்கு பிஸ்னஸாக கன்வெர்ட் ஆகும், பெரிய லெவலில் பிராண்ட் ரீச் ஆகும். இப்போ எல்லா பக்கம் ஸ்டோர், ஏற்கனவே எனக்கு பல பக்கம் ஸ்டோர் இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எழுநூறு ஸ்டோருக்கு மேலே இருக்குது. அதை தாண்டி எனக்கு வந்து ஆந்திரா ஸ்டோர் இருக்குது, தெலுங்கானா ஸ்டோர் இருக்குது, கனடா ஸ்டோர் இருக்குது, இன்னும் நார்த்லாம் ஸ்டோர் இருக்குது. அங்கெல்லாம் ரீச் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கூட வேறு மல்டிபிள் சேனல் கூட பேசுங்க, அப்போ தான் அவங்களுக்கு ரீச் ஆகும். தமிழில் மட்டும் பேசும்போது மற்ற சேனல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ வாய்ப்பு இருந்தால் எல்லா லாங்குவேஜிலும் பேசி இன்னும் கொஞ்சம் என்ன டெவலப் பண்ணிவிடுங்க. அதுக்கு வந்து பெரிய லெவல், அதுக்கும் தனியாக அட்வான்ஸாக நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் மொத்தத்தை என்னென்னா, நீங்கள் பேசின அத்தனை விஷயத்துலையுமே எனக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது, உங்களுக்கு யாருமே என்னை பற்றி தெரியல, நான் என்ன பண்ணேன்னு தெரியல. கொஞ்சம் வருத்தம், நிறையா மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? என் ஃபார்முலாவை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எல்லா சொல்லி எல்லா மக்களும் இதே மாதிரி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோ பயந்துட்டு இருந்தேன். ஏன் தெரியுமா? நான் என்ன பண்ணுறேனே தெரியாமல் என் சக்ஸஸ் மாடலை பார்த்துட்டு இப்படி தான் இருக்குமோ நீங்களாம் பேசுறீங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் பேர் இப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. என்னோட ஃபார்முலா ஃபாலோ பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு அப்படி ஆரம்பிச்சவங்க பல பேர் இன்னைக்கு சீன்லேயே இல்லை. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு என் ஃபார்முலா தெரியாது. மேலோட்டமாக பார்த்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இவ்வளோதான் மேட்ரு சொல்லி போட்டு ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு அடி வாங்கிட்டு காணாமல் போயிட்டாங்க. ஸோ கோரில் எனக்குங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், because அது நான் உருவாக்குனது. அப்போது அதுக்குள்ளே என்னக்குது எனக்கு தான் தெரியும். ஸோ இப்போ என்னென்னா, நீங்கள் பேசுகிற பேச்சுலையுமே அது உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். சிலருக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும், அப்போ அந்த அளவுக்கெல்லாம் விஷயத்தாளர்கள் நீ கிடையாது, கொஞ்சம் பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஆனாலும் நீங்களும் பேசல. ஏன் அப்படி பேச நல்லவன்னு சொல்லணுமே, இந்த கம்பெனி நல்ல கம்பெனி சொல்லணுமே. ஸோ அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்களும் எல்லாரும் மாதிரியே தப்புன்னு சொல்லும்போது நாமளும் தப்புன்னு சொல்லிடுவோமே, நான் மட்டும் ரைட்டுன்னு சொல்லணும், அப்படி முட்டு கொடுக்குறியா, அந்த கம்பெனி காசு வாங்க சொல்லி உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரே காரணத்துக்காக பெரிய பெரிய ஆளுங்க விஷயம் தெரிஞ்சாலும் என்ன பண்ணுறீங்க, அதே ஃபார்முலாவில் அதே கண்டென்ட்டை உங்கள் ஸ்டைலில் உங்கள் வாய்ஸில் உங்கள் சேனல் நீங்கள் பேசிட்டீங்க. ஆனால் என்னவா இருந்தாலும் மைவி த்ரீயை நீங்கள் எல்லாரும் பேசியிருக்கீங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே சொன்ன மைவி த்ரீயை பேசாத யூடியூபர் இல்லை, மைவி த்ரீ பேசாதார் யூடியூபரே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இன்றைக்கி கம்பெனிக்கு ஒரு ஊடக வெளிச்சம், ஒரு பெரிய பிராண்ட் உருவாகிருக்கு. உள்ளபடியே மகிழ்ச்சி. நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க. ஆனால் என்னுடைய மெம்பர்ஸ், அன்பார்ந்த மைவித்தி உறவுகளே, உங்கள்கிட்ட கேட்ட விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பேசுகிற யாரையுமே அவங்க எவ்வளோ நைட்டியாக பேசிட்டோம், எவ்வளோ ஆப்போசிட்டாக பேசிட்டோம், ஆனால் எக்காரணத்தை கொண்டு அவங்களுக்கு மல்லு கட்டாதீங்க. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்கலாம்னு சொல்ல சந்தோஷமாக பாருங்கள். ஏன்னா பார்க்குறது நீங்கள் பார்ப்பீங்க தானே அவங்க வீடியோவை போடுறாங்க, உங்கள் வியூஸுக்காக தானே வீடியோவை போடுறாங்க. அவங்க போடட்டும், தாராளம் போடட்டும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பார்த்து முடிச்சதுமே நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம், நம்ம கம்பெனி பேரை அவங்க சேனலில் ஒரு ஐம்பதாயிரம் பேத்துக்கு, ஒரு ஒரு லட்சம் பேத்துக்கு, ஒரு ரெண்டு லட்சம் பேத்துக்கு, ஒரு நூறு பேத்துக்கு யாருக்கோ கூடி சேர்த்துறாங்க. நல்ல விஷயம் தானே. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த சேனலை பார்த்து ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அது உங்கள் விருப்பம். ஆனால் அந்த கமெண்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? நன்றி மைவித்தி சார்பில், இதை மட்டும் போடுங்க. ஏன்னா நல்லதாக பண்ணியிருக்காங்க. ஸோ கெடுதல் யாருமே பண்ணல, எல்லாரும் நல்லதாக பண்ணியிருக்காங்க. ஸோ யாராவது கமெண்ட் போட்டிங்கன்னா போட வேண்டாம்னு சொல்ல, போட்டு தான் ஆகும்னு சொல்ல, போடும்னு நினச்சிங்கன்னா அந்த கமாண்டை பாசிட்டிவாக நன்றி மட்டும் சொல்லுங்கள். தேவையில்லாமல் போய் அவங்களை எந்த காரணத்தை கொண்டும் கருத்து சொல்லி அவங்க கண்டபடியாக பேசாதீங்க. அது அழகல்ல, அது நமக்கு தேவையும் இல்லை. ஏன்னா அவங்க நமக்கு பண்ணுறது முழுக்க முழுக்க பிரச்சாரம்.
மிகப்பெரிய பிரச்சாரம். ஸோ இன்னைக்கு என்னன்னா, ஒரு நபரை திரும்ப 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 குறி வச்சு, ஒரு நிறுவனத்தை திரும்ப திரும்ப குறி வச்சு தப்பு தப்பு தப்புன்னு சொல்லி எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் ரைட்டுன்னு காமிச்சா என் வேலை முடிஞ்சது. ஸோ இப்போ எனக்கு ஒரு வேலையுமே இல்லை. இவங்க பண்ண அத்தனை விமர்சனத்துக்கும் ப்ராப்பராக அதிகாரிகிட்ட, காவல்துறை கிட்ட தேவைப்பட்டா கோர்ட்டில் விளக்கத்தை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு வேலை வேலையை பார்த்தாலே இத்தனை விமர்சனங்களும் எனக்கு மிகப்பெரிய பிரச்சாரமாக மாறிடும். ஸோ அதனால் எக்காரணத்து கொண்டும் இந்த விமர்சிப்பவர்களை நீங்கள் விமர்சிக்காதீங்க. முடிஞ்சால் நன்றி சொல்லுங்கள், அது கூட இஷ்டம்னா சொல்லுங்கள். அதை தாண்டி அவங்கள எந்த கமாண்ட் பண்ணி அவங்க கூட மல்லு கட்டாதீங்க. அவங்க முழுக்க முழுக்க நமக்கு நல்லதுதான் பண்ணுறாங்க. பல லட்சம் மக்களுக்கு நம்மளை கொண்டு சேர்த்திருக்காங்க. நான் சொல்ல பார்த்தீங்களா, அஞ்சு கோடி பேருக்கு கொண்டு ரீச் பண்ணியிருக்காங்கன்னா இதை நான் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? நார்மலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் எனக்கு உள்ள வர என்ட்ரி இருக்கும் இல்லையா, அதோட க்ரோத் எப்படி இருக்கும்னா ஒரு ஐநூறு பேர் ஏவரேஜாக வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகும். எல்லா நாளும் கன்சிஸ்டண்டாக ஐநூறு வர்றதுக்கு அது ஆயிரம் ஆகும். அப்படியே வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆகும். இப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் ஏவரேஜாக ஏவரேஜ் டெவலப் பண்ணி இப்போ ஃபோர்டீன் தௌசண்ட் பக்கம் பர் டே உள்ள வர்ற மாதிரி, அதாவது ஃப்ரீ என்ட்ரி தான், ஓஎம் என்ட்ரி வர்றதுக்கு per day fourteen thousand entry வர்ற சுச்சுவேஷன் தான் இது வரைக்கும் நான் கூட சேர்த்துனேன். ஆனால் இவங்கெல்லாம் பண்ண இந்த ஒரு பிரச்சாரம் பீரங்கிலாக பண்ண வேலையினால பர் டே நாற்பத்தையாயிரம் டவுன்ல வருது. பிஸ்னஸ் கண்ணாமலான குரோத் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு என்ட்ரிஸ் யார் யாரும் வந்து என்னன்னு சொல்லு, ஏற்கனவே போட்டவங்களாம் வந்து நான் என்னன்னு பார்க்குறேன், மைவித்தி பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் உற்சாகத்தில். இன்னைக்கு சினிமாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்து அந்த படம் ஓடிடும். சும்மா விட்டா படம் ஓடுறதை விட ஏதோ நெகட்டிவ் விமர்சனம் அந்த படத்தை அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க இதுக்கு எதிராக பேசுறாங்க சொல்லி யாரோ கிளப்பிட்டாங்கன்னா அந்த படம் என்ன எதிர்பார்த்தா அதோட பெஸ்ட் வசூல் வரும். இது ஒரு கான்செப்ட் இருக்குது தானே. ஸோ இதை நாம பண்ணல, எல்லா ஊடகங்களும் சேர்ந்து செம காமெடி தெரியுமா. ஒரு சேனல் சொல்றாங்க அந்த கூட்டத்தில் கலந்து ரெண்டாயிரம் பேர் நம்ம கூட்டில், பட் அவங்க சொல்றது தெரியுமா இரண்டாயிரம் பேர். அதே சேனல் அடுத்த நாள் வருது ஐயாயிரம் பேர் வழக்கு பாய்ந்தது. என்னங்க காமெடி, வந்தது ரெண்டாயிரம் பேர், இப்படி ஐயாயிரம் பேர் வழக்கு போடுவாங்க? சரியான காமெடிங்க. இவங்க பண்ணது பார்த்தீங்கன்னா யோசிச்சு யோசிச்சு பார்த்தா எனக்கு பல நேரம் சிரிப்பு தான் வருது. என்னையா பண்ணியிருக்கீங்க, ஒரு லாஜிக் வேண்டாமா? ஒரு சேனல் ரெண்டாயிரம்ங்குது, ஒரு சேனல் ஐயாயிரம்ங்குது, ஒரு சேனல் பத்தாயிரம்ங்குது, ஒரு சேனல் இருபதாயிரம். தனித்தனி ப்ரோக்ராம் இருந்ததா? ஆளுக்கு போயிட்டாங்களா? ஒரே ப்ரோக்ராம் இப்படி ஒரு வித்தியாசம். ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று ஆக்கலாம், ரெண்டாயிரத்தி பத்து ஆக்கலாம். அதே சேனல் சொல்லுது ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, வழக்கு பாய்ந்து ஐயாயிரம் பேர் பிளாஸ் நியூஸ் ஓடுது. நேற்று போடுறது ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, இன்னைக்கு ஐயாயிரம் பேர் வழக்குனா என்ன கணக்கு? மீதி மூணாயிரம் பேர் எங்கிருந்து வந்தாங்க வழக்கு போடுறது? ரோட்டில் பிடிச்சி வழக்கு போட்டாங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர்கள் பண்ணிய அந்த ஒரு ட்விஸ்ட், இவர்கள் பண்ணிய அந்த பிரச்சாரம் எல்லாமே அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு என்னால் பல்வேறு உதாரணம் சொல்ல முடியும். ஒருத்தர் சொல்றாரு ஆந்திராவிலேருந்து இரு இருபது பஸ்ஸில் சத்யானந்த கூட்டு வந்துட்டான். நான் எங்க கூட்டு வந்தேன்? அதுக்கு எதுக்கு ஆந்திராவிலிருந்து கூட்டு வரணும்? ஏன் இங்கே ஆளுகளே இல்லையா? தமிழ்நாட்டில் போய் இருக்கவங்கள போகிற வெளிநாட்டில் கிளம்பி போயிட்டாங்களா? இங்கெல்லாம் காலியாகி போச்சா? எல்லா கட்சிக்காரும் எங்கேருந்து கூப்பிட்றாங்க? இங்கே தான் கூப்பிட்றாங்க, நானும் கூப்பிட்டுக்கலாமே. ஸோ கற்பனை, ஆந்திராவிலிருந்து கூப்பிட்டு வந்தாங்க, யாரோ அரசியல்வாதி இருக்காங்க அங்கே பின்னால் இருந்து. உங்க ஒரு கற்பனைகள் பார்க்கும்போது எனக்கு அப்படியே புல் அரிச்சு போச்சு. இதில் என்ன தெரியுமா, ஒரு வருத்தோட பதிவு பண்ணுறேன். பல யூடியூபர்ஸ், பல பேச்சாளர்கள், நீங்கள்லாம் புச்சாலிகள் நினைச்சிட்டு இருந்த மக்கள், உங்களை வந்து ஏதோ அதிக பெரிய லெவலில் விஷயம் தெரிஞ்சவங்க நினைச்சிட்டு இருந்த மக்கள் மத்தியில் அந்த உங்கள் ஃபாலோவர்ஸ் மத்தியில் அது எங்கள் மெம்பராக இருந்தாங்கன்னா இன்னைக்கு உங்களை எப்படி பார்க்குறாங்க, என்னப்பா இவரே இப்படி பேசிட்டாரா, இவரே புரியாமல் பேசுகிறாரே, கொஞ்சம் விசாரிச்சு பேசியிருக்கலாமே, கொஞ்சம் டீட்டெயிலாக பேசியிருக்கலாமே, ஏன் அவசரப்பட்டாரு சொல்லிட்டு இன்னைக்கு உங்கள் மேலே வருத்த ஃப்ரஸ்ட்ரேஷன் உருவாக்கி விட்டீங்க. இது எனக்கு வருத்தம் தான், இதுக்கு நான் காரணம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் டைம் எடுத்து, ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்ன அனலைஸ் பண்ணாலும் ஒரு வார்த்தை எங்கள் டீம் கால் பண்ணி ஏப்பா இப்படி சொல்கிறீங்களாங்க, இது உங்களோட உலகம் என்ன, இது பின்னால் உங்களுக்கு என்ன நடக்குது, ஒரு வார்த்தை என்னையும் கேட்டு நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஒரு பேலன்ஸாக சொல்லியிருப்பீங்க. இங்கே ஒரு சைடாகவே எதையுமே எங்கிட்ட கேட்காம நீங்களா ஒன்று முடிவு பண்ணி இது அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் இப்படி பண்ணுது அப்படி பண்ணு சொல்லிட்டு யாரோ ஆரம்பிச்சு வச்சதை நீங்களும் ஸ்டடி பண்ணா கூட அதை வந்து அப்படியே ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணி திரும்ப திரும்ப தப்பு தப்பு தப்புன்னு சொல்லியிருக்கீங்க. இதை நான் சரின்னு நிரூபிக்கிறதுக்கு நான் செயல்பட்டு தான் நிரூபிக்க முடியும். அது செயல்பட்டுக்கிறேன். ஏற்கனவே நிரூபித்த விஷயம். நான் இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு வந்து இதெல்லாம் பண்றேன்னு சொல்ல, இரண்டரை ஆண்டுகளாக இந்த ஃபார்முலா தப்புன்னு நினைச்சீங்கன்னா இதை சக்சஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இன்னைக்கு ஃப்ளைட்டு பறக்கும்போது கூட ஆரம்பத்தை எப்படா பறப்பான்னு சொல்லி இந்த உலகம் கேட்டுச்சு. கொஞ்சம் பேர் விழுந்தான், நான் இல்லைன்னு சொல்ல. இந்த ஃப்ளைட்டு பறக்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து கொஞ்சம் பேர் என்ன வச்சாங்க, எப்படா பறக்க முடியும், மனுஷன் பறக்க முடியும் கேட்டாங்க. ஆனால் தொடர்ந்து முயற்சி பண்ணி ரைட் சகோதரர்கள் பறந்து காமிச்சாங்க. இன்னைக்கு பல பேர் ஃப்ளைட் சந்தோஷம் போயிட்டு இருக்காங்க. அப்ப யாராவது முன்மாதிரி செஞ்சுதான் காமிக்கணும், யாராவது செஞ்சு காமிக்கணும்ல. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில இந்த மார்க்கெட்டிங் துறையில இப்படி மக்களுக்கு நல்லது பண்ணி தொடர்ந்து செயல்பட முடியுங்கிறத நான் நிரூபிச்சு காமிக்கிறேன். நான் செஞ்சதுக்கப்புறம் பல பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ முன்மாதிரியா நான் நிற்கிறேன், பின்னால் பல பேர் வருவாங்க. அன்னைக்கு உங்கள் விமர்சனத்தையும் உங்களுடைய அந்த சார்ந்த தகவல்களையும் நீங்கள் என்ன சொல்லி கேட்கறதுக்கு நான் ஆர்வமாக்குறேன். நன்றி, வணக்கம்.